அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மாயின். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இது ரோமாபுரி சக்கரவர்த்தி ஹெர்குலிஸ் அவர்களுடைய வரலாறு. இது நான்காவது பாகமாக பதிவு செய்யப்படுகிறது. கடந்த மூன்றாவது பாகத்தில் ரோமாபுரியில் இருந்த தமக்கு நிகரான கல்வி அறிவும் ஞானமும் பெற்றிருந்த தனது நண்பர் ஒருவருக்கு ஒரு கடிதம் எழுதிவிட்டு ஹிம்ஸ் என்ற நகரத்திற்கு பயணமானார் ஹெர்குலஸ். அந்த ஹிம்ஸுக்கு போய் அவர் சேர்வதற்குள்ளாகவே பதில் கடிதம் அவருக்கு கிடைத்துவிட்டது. ஹெர்குலஸின் கருத்துப்படியே இறை தூதரின் வருகை பற்றியும் அத்தூதர் இவர்தாம் என்னும் எழுதப்பட்டிருந்தது. இதன் பிறகு மன்னர் எங்களை தமது அவைக்கு அழைத்தார். எங்களை சந்தித்த பின் நடந்த விஷயங்களை இப்போது நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவர் ஆரம்பிக்கிறார். ஹிம்ஸ் நகரில் இருந்த தம் கோட்டை ஒன்றிற்கு வருமாறு ரோமாபுரியின் பிரமுகர்கள் அனைவருக்கும் மன்னர் ஆணையிட்டார். அவர்கள் வந்து சேர்ந்ததும் அந்த கோட்டையின் வாயில்களை எல்லாம் பூட்டி விடுமாறு உத்தரவிட்டார். கோட்டையின் வாயில்கள் அடைக்கப்பட்டன. பின்னர் மன்னர் அப்பிரமுகர்கள் முன் தோன்றி, ரோமாபுரியினரே, நீங்கள் வெற்றியும் நேர்வழியும் பெற வேண்டும் என்றும் உங்கள் ஆட்சி என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்றும் நீங்கள் விரும்பினால் இந்த இறை தூதரை, அதாவது முகமது நபியை இறை தூதராக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறினார். இதை கேட்டவுடனே காட்டு கழுதைகள் வெருண்டோடுவதை போன்று கோட்டை வாசல்களை நோக்கி அவர்கள் விரண்டு ஓடினார்கள். வாசல் அருகில் சென்றதும் அவை தாளிட்டிருப்பதை அறிந்தார்கள். அவர்கள் விரண்டோடியதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள் என்பதையும் மன்னர் ஹெர்குலஸ் பார்த்து விளங்கி கொண்ட பின்பு அவர்களை என்னிடம் திருப்பி அனுப்புங்கள் என்று காவலர்களுக்கு கட்டளையிட்டார்கள். அவர்கள் திரும்பி வந்ததும், நீங்கள் உங்கள் மதத்தில் எவ்வளவு உறுதியுடன் இருக்கிறீர்கள் என்பதை சோதிப்பதற்காகத்தான் நான் சற்று முன் கூறிய வார்த்தைகளை கூறினேன். இப்போது உங்கள் உறுதியை சந்தேகமற நான் அறிந்து கொண்டேன் என்று அவர் கூறியதும் அனைவரும் அந்த ஓடின மக்கள் காட்டுக்கழுத மாதிரி ஓடினாங்களே அவ்வளவு பேரும் அவருக்கு சிரம் பணிந்தார்கள், அவரை பற்றி திருப்தியுற்றார்கள். பிறகு ஹெர்குலிஸ் மன்னரை பற்றி கிடைத்த கடைசி தகவல் இதுவாக இருக்கிறது என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள். 100 புகாரில 7வது ஹதீஸ். இந்த ஹதீஸில் நம்முடைய கவனத்தை ஈர்க்கும் பல செய்திகள் உள்ளன.
அதாவது இஸ்லாம் மார்க்கத்தை பற்றி அவர் தனது கண்ணோட்டத்தில் என்ன ஒரு ஆய்வை மேற்கொள்கிறார். இஸ்லாம் ஒரு மாபெரும் சக்தியாக உருவெடுக்கும் என்பதை அவர் மேற்கொண்ட ஆய்வு உணர்த்துகிறது. இந்த ஹெர்குலின் பார்வையை நாம் நம்முடைய தௌஹீத்வாதிகளுக்கும் பொருந்தி பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஹெர்குலிஸ் மன்னரின் இந்த வார்த்தைகள் வேத வரிகள் கிடையாது என்றாலும் எனினும் சத்திய கருத்தை ஏற்றுக்கொள்வதற்குரிய அடிப்படை விதிகளை, அளவுகோலை அவர் தெரிவிக்கிறார். இது குர்ஆன் ஹதீஸுக்கு ஒத்திருப்பதால் தான் இந்த ஆய்வை நாம் இங்கு ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குலம், பண்புகள் போன்றவற்றை அவர் முதலில் ஆய்வு செய்கிறார். அதன் பின்னர் சத்தியத்தை அறிந்து கொள்ளும் பொதுவான ஆய்வுக்குள் வருகிறார். இக்கருத்தை பின்பற்றுபவர்கள் சாமானியர்களா அல்லது சிறப்பு வாய்ந்தவர்களா என்று ஹெர்குலிஸ் கேட்கிறார். சாமானியர்கள் தான் சத்திய கருத்தை பின்பற்றுவார்கள் என்பதை திருக்குர்ஆன் தெளிவாக தெரிவிக்கின்றது. உதாரணமாக, எங்களை போன்ற ஒரு மனிதர்களாகவே உம்மை நாம் காண்கிறோம். எங்களில் சிந்தனை குறைவுடைய தாழ்வானவர்களையே உம்மை பின்பற்றுவதை காண்கிறோம். உங்களுக்கு எங்களை விட எந்த சிறப்பும் இருப்பதாக நாங்கள் கருதவில்லை, மாறாக உங்களை பொய்யர்களாகவே கருதுகிறோம் என்று அவரது சமுதாயத்தில் ஏக இறைவனை மறுத்த பிரமுகர்கள் கூறினார்கள். யார்? சாதாரண மக்கள் இல்லை, பிரமுகர்கள். இது அல் குர்ஆன் 11வது அத்தியாயம் 27வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ 1980க்கு பின்னால் தமிழகத்தில் தௌஹீதின் கால்கள் நாட்டப்பட்ட போது அன்றிலிருந்து இன்று வரை இந்த ஏகத்துவத்தில் இணைபவர்களில் அதிகமான பேர் சாமானியர்கள் தான், செல்வாக்கு மிக்கவர்கள் அல்ல. பாட்டாளி வர்க்கத்தினர் தான், பணக்கார வர்க்கத்தினர் அல்ல. இன்று வரை இந்த நிலைதான் நீடிக்கிறது. ஒரு சில விதிவிலக்குகள் இருக்கலாம். ஹெர்குலிஸின் அடுத்த ஆய்வு என்ன சொல்லுது? இந்த கருத்தை பின்பற்றுபவர்கள் அதிகரிக்கிறார்களா அல்லது குறைகிறார்களா என்பதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலம் முதல் இன்று வரை இந்த கருத்து அதிகரித்து கொண்டேதான் இருக்கின்றது. இதை வல்ல அல்லாஹ்வும் தனது திருமறையிலே கூறி காட்டுகிறான். அல்லாஹ்வின் ஒளியை தமது வாய்களால் ஊதி அணைக்க நினைக்கின்றார்கள். தன்னை மறுப்போர் வெறுத்த போதிலும் அல்லாஹ் தனது ஒளியை மேம்படுத்தாமல் விடமாட்டான், முழுமைப்படுத்தாமல் விடமாட்டான். அல் குர்ஆன் 9வது அத்தியாயம் 32வது வசனத்தில். ஆக ஏகத்துவ பிரச்சாரம் காலூன்ற துவங்கியதிலிருந்து இன்று வரை எழுச்சியுடன் வளர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. இதற்கு மேல் உள்ள அடுத்த காணொலியில் இன்னொரு பாகம் இருக்குது. அதையும் கேட்டுவிட்டு முழுமையான ஒரு சிந்தனையோடு இந்த காணொலியிலிருந்து நீங்கள் விடைபெறலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இன்னொரு காணொலி இருக்குது. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹேர்.